சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் முதலில் ஈழநாடு மற்றும் வலம்புரி நாளிதழின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு முதலில் இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக தமிழரசு கட்சியை பிளவுபடுத்துவதற்கு சதி, சி வி கே சிவஞானம் சாடல். இலங்கை தமிழரசு கட்சியை பிளவுபடுத்த சதி நடப்பதாக அந்த கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். நேற்று வியாழக்கிழமை நல்லூரில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். தமிழரசு கட்சிக்கு எதிராக பல்வேறு சதிவலைகள் பின்னப்பட்டிருக்கின்றன. அதிலும் தமிழரசு கட்சியை எப்படியாவது சிதைத்து உடைத்து கட்சியை பிளவுபடுத்திவிட வேண்டும் என சிலர் செயல்படுகின்றனர். இந்த அடிப்படையில் புதிய தமிழரசு கட்சி உருவாக்கம் குறித்து பேசப்படுகிறது. உண்மையில் அப்படியாக கட்சிக்குள் இருப்பவர்கள் யாரும் கருதவில்லை. அப்படியான எண்ணங்கள் கூட அவர்களிடத்தே இல்லை. ஏனெனில் கட்சியில் பலருடன் இது தொடர்பில் பேசிய போது அவர்கள் அனைவரும் மறுதளித்துள்ளனர். தமிழ் மக்களின் நீண்டகால பாரம்பரிய கட்சியாக இருக்கின்ற இந்த தமிழரசு கட்சியை எப்படியாவது உடைத்துவிட வேண்டும் என விஷமத்தனமான பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் கடந்த எழுபத்தி ஐந்து வருட கால வரலாற்றில் சோரம் போகாத, ஊழலில் ஈடுபடாத தமிழ் மக்களின் பாரம்பரிய கட்சியாக இந்த கட்சியே திகழ்ந்து வருகின்றது. இத்தகைய கட்சியை உடைக்க பலரும் பல சந்தர்ப்பங்களில் முயற்சி செய்திருந்தாலும் அது பலனளிக்காத நிலைமையை ஏற்படுத்தி இருந்தது. இவ்வாறான நிலைமையில் ஜனநாயக தமிழரசு என்று புதிய தமிழரசு என்றும் புதிய புதிய பெயர்களை சொல்லிக் கொள்கின்றனர். இவ்வாறாக தமிழரசை உடைப்பவர்களுக்கு தமிழரசு என்ற சொல்லும் தேவைப்படுவது ஆச்சரியமானது. ஆக மொத்தத்தில் தமிழரசை உடைக்கும் முயற்சி ஒருபோதும் நிறைவேறாது. ஆனாலும் தெற்கின் சிங்கள நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் உடைக்கும் முயற்சியை தொடர்ந்து செய்தாலும் அது பலனளிக்காது என்பதையும் சொல்லி வைக்க விரும்புகிறோம். மேலும் தமிழரசு கட்சியின் பதில் தலைவராக நானும் பதில் செயலாளராக சுமந்திரனும் பதவி பதவிக்கு வருவதற்கு புதிதாக ஒன்றும் செய்யவில்லை. யாப்பில் குளறுபடி செய்து இந்த பதவிகளுக்கு வரவில்லை. எமது கட்சியின் யாப்புக்கு அமையவேதான் இப்போதும் அப்பதவிகளை எடுத்திருக்கிறோம் என்றார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக அனைவரது உரிமைகளையும் அரசாங்கம் பாதுகாக்கும் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. அனைவரது உரிமைகளையும் பாதுகாக்கும் அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார் என்று தலைப்பு செய்தி தொடர்ந்து செல்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளாக வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு முப்பத்தைந்து தொடக்கம் நாற்பத்தி ஒன்பது நாட்களுக்குள் தேர்தல், தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிப்பு.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யும் நடவடிக்கை நிறைவடைந்த நாளிலிருந்து முப்பத்தி ஐந்து தொடக்கம் நாற்பத்தி ஒன்பது நாட்களுக்குள் தேர்தல் நடாத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவினர் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், மூன்று லட்சத்து எழுபதாயிரம் கால்நடைகள் வன்னியில் மேய்ச்சல் தர வருகின்ற அவதி சபையில் ரவிகரன் எம்பி தெரிவிப்பு. கட்டமிடப்பட்ட செய்திகளாக கச்சதீவு திருவிழா இன்று ஆரம்பம். கச்சதீவு புனித அந்தோணியார் ஆலய வருடாந்த திருவிழா இன்று ஆரம்பமாகி நாளை சனிக்கிழமை வரை நடைபெற உள்ளது. ஆலயத்துக்கு செல்ல உள்ள பக்தர்களுக்கு இன்று காலை நான்கு மணி தொடக்கம் முற்பகல் பதினொன்று முப்பது மணி வரை அரச பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகள் யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்தில் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக முன்னாள் சிறை அதிகாரி சுட்டு படுகொலை. காலையில் முன்னாள் சிறை அதிகாரி ஒருவர் நேற்று சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. அதே போல தையிட்டி திஸ்ஸவிகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், பாதுகாப்பு கோரி கிராம சேவகர்கள் தொழிற்சங்க நடவடிக்கை, பெண் கிராம சேவையாளர்களின் பாதுகாப்பு தொடர்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் முகமாக இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் தொழில் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக இலங்கை கிராம சேவகர்கள் சம்மேளனம் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், குறிப்பாக வன்னி பகுதியிலேயே கடந்த வாரத்திலே இந்த பெண் கிராம சேவையாளர் அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு பெண்மணியினால் வன்முறையாக பேசப்பட்டும் தாக்கப்பட்ட சம்பவங்களை நாங்கள் சமூக வலைத்தளங்களூடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதை தொடர்ந்துதான் பாதுகாப்பு கோரி பெண் கிராம சேவர்கள் தொழிற்சங்க நடவடிக்கை என்று இந்த செய்தியும் தொடர்ந்து செல்கிறது. நாட்டின் பொருளாதார கொள்கை என்ன, நாமல் எம்பி கேள்வி என்ற செய்தி. தர்மபுரத்தில் ஐஸ் போதையுடன் ஒருவர் கைது. பெண் வைத்தியர் துஷ்பிரயோகம், சந்தேக நபரை நாற்பத்தெட்டு மணி நேரம் தடுப்பில் விசாரிக்க உத்தரவு. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் விடுதியில் விடுதியில் கடந்த திங்கட்கிழமை இரவு பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபரை நாற்பத்தி எட்டு மணி நேரம் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்யுமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழ நாட்டு பத்திரிகையின் ஏனைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளாக அனுராதபுரம் பெண் மருத்துவரின் வாக்குமூலம் வெளியானது. விரிவாக பார்க்கையில் அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் வன்புணர்வுக்குள்ளாக்கப்பட்ட பெண் மருத்துவரின் வாக்குமூலத்தை போலீசார் நேற்று நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளனர். அந்த வாக்குமூலத்தில் அவர் தெரிவித்துள்ள விடயங்கள் வருமாறு: நான் பத்தாம் தேதி பிற்பகல் மூன்றரை மணி வரை பணியாற்றினேன். என் சேவையை முடித்துக் கொண்டு ருவன்வெளி சாயவிற்கு சென்று பிரார்த்தனைகள் செய்துவிட்டு மாலை ஆறரை மணியளவில் முச்சக்கர வண்டியில் விடுதிக்கு திரும்பினேன். எனது அறைக்குள் நுழைய கதவை திறந்த போது எனக்கு பின்னால் யாரோ இருப்பதை உணர்ந்தேன். சாய்ந்து நின்ற ஒருவர் எனது கழுத்தில் கத்தியை வைத்து மற்றொரு கையால் எனது வாயை பொத்தி கத்த வேண்டாம் என்று கூறியதுடன் கதவை திறக்கச் சொன்னார். நான் பயந்து போய் கதவை திறந்ததும் அறைக்குள் என்னை தள்ளினார். என் கைபேசியிலிருந்து கடவுச்சொல்லை அகற்றச் சொன்னார். அதில் ஹிந்தி பாடல்களை ஒலிக்கச் செய்தார். அறை முழுவதும் மின்குமிழை ஒளிரச் செய்து பார்வையிட்ட பின்னர் அவற்றை அணைத்துவிட்டு குளியலறை மின்விளக்கை மட்டும் ஒளிர வைத்தார். பின்னர் நான் இராணுவத்திலிருந்து தப்பியுள்ளேன், போலீஸ் என்னை தேடுகிறது, சிறிது நேரம் இருந்துவிட்டு போய்விடுவேன், உன்னை எதுவும் செய்ய மாட்டேன், சத்தம் போடாதே, நீ சத்தம் போட்டால் உன் கழுத்தை அறுத்து விடுவேன், அது எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை என்று மிரட்டினார். ஒரு கட்டத்தில் நான் அந்த நபரை அவர் வைத்திருந்த கத்தியால் குத்த முயன்றேன். என் கை வெட்டப்பட்டது. நான் அவரை கத்தியால் குத்த முயன்ற போது அந்த நபர் மிகவும் கோபமடைந்தார். பின்னர் நான் கொல்லப்படுவேன் என்று பயந்தேன். சம்பவத்திற்கு பிறகு சந்தேக நபர் சென்றதும் நான் உனது போனை எடுத்துக்கொண்டு போகிறேன், இனிமேல் இது கிடைக்காது, நான் எல்லாவற்றையும் போட்டோ எடுத்துள்ளேன், யாரிடமும் சொல்லாதே, சொன்னால் உனக்குத்தான் பிரச்சனை வரும், என்னை மன்னித்து விடு என்றார். வன்கொடுமையின் பின்னர் எனது கட்டுக்களை நானே அவிழ்த்துவிட்டு அனுராதபுரம் போதனா மருத்துவமனைக்கு சென்று நான் பணிபுரிந்த நோயாளர் விடுதியில் உள்ள மருத்துவரிடம் சம்பவம் குறித்து தெரிவித்தேன். பின்னர் எனது தந்தைக்கும் வெளி மாவட்டத்தில் உள்ள மருத்துவமனையில் பணிபுரியும் எனது நெருங்கிய நண்பருக்கும் இந்த மருத்துவரின் கைபேசி மூலம் தகவல் அளித்தேன். இந்த குற்றத்தை செய்த நபரை மீண்டும் பார்த்தால் அடையாளம் காண முடியும் என்று பெண் மருத்துவர் தனது வாக்குமூலத்தை குறிப்பிட்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளாக சிறைச்சாலை முன்னால் அதிகாரி சுட்டுக்கொலை. சிறைச்சாலையின் முன்னால் அதிகாரி ஒருவர் அவரின் வீட்டில் வைத்து இனம் தெரியாதவர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். ஹாலி அக்மீனமன தலக பிரதேசத்தில் நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்தியாக இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது நிறுவனங்கள் இ பி எஃப் செலுத்தவில்லை என்ற செய்தியும், பிரபல குற்றவாளிகளின் பட்டியலில் வன்புணர்வு சந்தேக நபரின் பெயர், அனுராதபுரம் பெண் மருத்துவர் வன்புணர்வு குற்றச்சாட்டில் கைதான சந்தேக நபரின் பெயர் ஏற்கனவே பிரபல குற்றவாளிகளின் பட்டியலில் உள்ளது என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கைதான சந்தேக நபர் ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்றும் கூறப்படுகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. உள்ளூராட்சி தேர்தலில் நாம் தனித்தே போட்டி, தமிழ் மக்கள் கூட்டணி அறிவிப்பு என்ற செய்தியும், மருத்துவர்களின் புறக்கணிப்பு நேற்றுடன் நிறைவுக்கு வந்தது என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜனாதிபதி தேர்தல் மூலம் மீண்டும் ஆட்சியை பிடிப்பும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற மாதிரி ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளில் பெண்களுக்கு எதிரான வன்முறை, யாழ்ப்பாணத்தில் கவனஈர்ப்பு போராட்டம். பெண்களுக்கு எதிராக வன்முறைகளுக்கு எதிராக கவனஈர்ப்பு போராட்டம் நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கத்தின் பௌர்ணமி நாள் செயல்பாட்டு தொடர்ச்சியாக பெண்களுக்கு எதிரான அனைத்து சுரண்டல்களையும் முடிவுக்கு கொண்டு வர மௌனத்தை கலைப்போம் எனும் தொனிப்பொருளில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது என்று அந்த ஆர்ப்பாட்டத்தின் புகைப்படங்கள் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து மிளகாய் தூளை வீசி சங்கிலி பறித்தவர் கைது.
வீட்டில் இருந்தவரின் முகத்தில் மிளகாய் தூள்களை வீசிவிட்டு தங்கச் சங்கிலியை பறித்து சென்ற சந்தேக நபர் புதுக்குடியிருப்பு போலீசாரால் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் அறிய வருவதாவது, புதுக்குடியிருப்பு வேணாவில் பகுதியில் கடந்த எட்டாம் திகதி அதிகாலை இரண்டரை மணியளவில் வீடொன்றிற்குள் நுழைந்தவர் அங்கிருந்தவரின் முகத்தில் மிளகாய் தூள்களை வீசிவிட்டு அவர் அணிந்திருந்த தங்கச் சங்கிலியை அப அபகரித்து சென்றுள்ளார். ஆறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கச் சங்கிலியே இவ்வாறு அபகரிக்கப்பட்டது. இது தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசில் பாதிக்கப்பட்டவர் முறைப்பாடு கொடுத்தார். இது தொடர்பில் விசாரணை நடாத்திய போலீசார் நேற்று முன்தினம் புதுக்குடியிருப்பு பகுதியில் வைத்து சந்தேக நபரை கைது செய்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கண்ணழுத்த நோய் அறிகுறிகள் இல்லாமல் பார்வையை பறிக்கும் மருத்துவர் சந்திரகுமார் என்ற ஒரு செய்தியும், ஐஸ் போதைப் பொருட்களுடன் கிளிநொச்சியில் ஒருவர் கைது என்ற செய்தியோடு வன்னியில் அதிக கால்நடைகள் ஆனால் மேய்ச்சல் தரவை இல்லை, நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை. தையிட்டி விகாரைக்கு எதிராக நேற்று முன்னணி போராட்டம் என்ற போராட்ட புகைப்படங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் யாழில் பதினேழு உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் அமைச்சர் சந்திரசேகர் நம்பிக்கை. யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை அமைக்கும் என்று கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்குமான அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களை நியமிக்கும் நடவடிக்கைகளுக்காக நேற்று காலை யாழ்ப்பாணத்தில் உள்ள தேர்தல் அலுவலகத்திற்கு வருகை தந்த போதே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார் என்று அந்த புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து உலக குளுக்கோமா வாரத்தை முன்னிட்டு யாழில் நேற்று விழிப்புணர்வு நடைபவனி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், முப்படையினரின் கட்டுப்பாட்டில் உள்ள காணிகளை மக்களிடம் ஒப்படையுங்கள் சபையில் செல்வம் எம்பி வலியுறுத்து என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்தியாக இராணுவத்தில் இருந்து தப்பிய இருபது பேர் கைது. இராணுவ முகாம்களில் இருந்து தப்பிச் சென்ற இருபது இராணுவ சிப்பாய்கள் கண்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கண்டி போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போது சந்தேக நபர்களான இராணுவ சிப்பாய்கள் கண்டி ஹட்டுஹஸ்தோட்டை மற்றும் அளவத்துக்கொடை ஆகிய பிரதேசங்களில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இராணுவ சிப்பாய்கள் கண்டி பிரதேசத்தில் பல்வேறு தொழில்களில் பணிபுரிந்து வருவதுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சீரற்ற காலநிலையால் பாதிப்புற்ற ஐம்பத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி பதினோரு விவசாயிகளுக்கு இழப்பீடு என்ற செய்தியும், காப்பீட்டை பெறுவதற்கு போலி சிட்டை சமர்ப்பித்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் அக்ரஹார காப்பீட்டு திட்டத்தை பெற்றுக் கொள்வதற்காக போலீஸ் உத்தியோகத்தர்கள் போலி சிட்டைகளை சமர்ப்பித்துள்ளமை தெரிய வந்துள்ளது என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
பெண்களின் பாதி பாதுகாப்பை உறுதிப்படுத்த செயல்திறன் மிக்க பொறிமுறை வேண்டும், அலி சப்ரி வலியுறுத்து. விரிவாக பார்க்கையில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலை சம்பவம் வீடுகளிலும் பொது இடங்களிலும் பணியிடங்களிலும் பெண்களின் பாதுகாப்பினை உடனடியாக உறுதிப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை நினைவுறுத்துகிறது. அதற்கமைய பெண்களை பாதுகாப்பதற்கும் குற்றவாளிகளை பொறுப்பு கூறச் செய்வதற்கும் பெண்கள் பாதுகாப்பாக உணரக்கூடிய சூழலை கட்டியெழுப்புவதற்கும் ஏதுவான செயல்திறன் மிக்க பொறிமுறையை உருவாக்க வேண்டும் என முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வலியுறுத்தியுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பணியிடங்களின் பெண்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்த சட்டத்தை உருவாக்குங்கள், பெண் செயல்பாட்டாளர்கள் வலியுறுத்து என்ற செய்தியும், அதிவேக சாலைக்கு அருகே இளைஞனின் சடலம் மீட்பு, அங்குணுகொல பலச அபேசேகரகம வீதியில் கீரிய ஹொடல்லே சந்தி அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகிலுள்ள மேம்பாலத்தின் கீழ் இளைஞனின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சடலம் நேற்று காலை வியாழக்கிழமை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் அபேசேகர பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய அபேசிங்க விஜயநாயக்க சந்தீப லக்ஷான் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இளைஞனின் சடலத்திற்கு அருகிலிருந்து மோட்டார் சைக்கிள் மற்றும் கையடக்க தொலைபேசி என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த இளைஞன் கொலை செய்யப்பட்டு பாலத்திலிருந்து வீசப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த மர்ம மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அங்குணுகொல பெலச போலீசார் மேற்கொண்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பெண் வைத்தியர் வன்புணர்வு சந்தேக நபரின் சகோதரி உட்பட இரண்டு பேர் கைது என்ற செய்தியும், யானை தாக்கி ஒருவர் மரணம் என்ற செய்திகளோடு சிறுநீரக நோயாளிகளில் ஐவர் இலங்கையில் தினசரி மரணம் என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. புற்றுநோய் வைத்தியசாலையில் மூன்று இயந்திரங்கள் செயலிழப்பு, நோயாளர் பெரும் அவதி நிலை என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் உட்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய உட்பக்க செய்திகளுக்குள் முன்னாள் போலீஸ் மா அதிபரை கண்டுபிடிக்க முடியாத நிலையில் அனுர அரசு சாகல ரத்நாயக்க விமர்சனம். முன்னாள் போலீஸ் மா அதிபரை கண்டுபிடிக்க முடியாத நிலையில் அனுர அரசு காணப்படுவதாக முன்னாள் அமைச்சர் சாகல ரத்நாயக்க குற்றம் சுமத்தியிருக்கிறார். தமது வீடு சோதனையிடப்பட்டமை குறித்து ஊடகவியலாளர்களிடம் கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபராக பதவியில் அமர்த்துவதற்கு நான் விரும்பவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டது. அவரை பதவியில் அமர்த்துவதனை நான் காலம் தாழ்த்துவதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் தற்பொழுது அவர் எனது வீட்டில் மறைந்துள்ளார் என கூறப்படுகின்றது. இந்த அனைத்து விடயங்களும் கதைகளே. போலீஸ் மா அதிபரை கைது செய்ய முடியாமல் இன்று அரசாங்கத்தினர் தடுமாறுகின்றனர். தாம் சட்டம் ஒழுங்கு அமைச்சராக கடமையாற்றியுள்ளதாகவும் தமக்கு சட்டம் தெரியும் எனவும் இவ்வாறு இழிவான செயல்களை தாம் எப்பொழுதும் செய்தது கிடையாது எனவும் எனது வீடு சோதனையிடப்பட்டமை அரசியல் நோக்கில் என சந்தேகிப்பதாக சாகல ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார் என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. அதே போல காபோத சாதாரண பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கான அறிவிப்பு. தேசிய அடையாள அட்டை தகவல் உறுதிப்படுத்தல் கடிதங்கள் இன்னும் கிடைக்காத பரீட்சார்த்திகளுக்கு இந்த ஆண்டு சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றுவதற்கான சிறப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள ஆட்பதிவு திணைக்களத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் மாகாண அலுவலகங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாம் மாதம் பதினைந்தாம் திகதி சனிக்கிழமை காலை எட்டு முப்பது மணி முதல் பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரை சம்பந்தப்பட்ட பரீட்சை விண்ணப்பதாரர்களுக்கு தேசிய அடையாள அட்டையில் உள்ள தகவல்களை உறுதிப்படுத்தும் கடிதங்களை வழங்குவதற்காக மட்டுமே திறந்திருக்கும். ஆட்பதிவு திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளமான W W W dot D R P dot G O V dot L K பார்வையிட்டு தொடர்புடைய கடிதத்தை பதிவிறக்கம் செய்வதற்கான வசதிகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த ஆண்டு சாதாரண பரீட்சைக்கு இன்னும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்காத விண்ணப்பதாரர்கள் அதிபர் அல்லது கிராம அலுவலர்களால் சான்றளிக்கப்பட்ட முறையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை கொண்டு கொண்டு வர வேண்டும் என்றும் மேலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சாதாரண பரீட்சை மார்ச் பதினேழாம் தேதி நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக குடும்பமாக குடியேறுவதற்கு மிகவும் பொருத்தமான நாடுகளில் இலங்கை முதலிடம். உலகில் குடும்பமாக குடியேறுவதற்கு மிகவும் பொருத்தமான பத்து நாடுகளில் இலங்கை முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்த தரவரிசையை உலகின் முன்னணி வணிக இதழான சி என் டிராவலர் பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது என்று அந்த செய்தியும், அனுராதபுர விவகாரம் சந்தேக நபரின் சகோதரி உட்பட இருவர் கைது என்ற செய்திகளும் காணப்படுகிறது. போதைப்பொருள் பாவனை மாணவர்கள் மத்தியில் அதிகரிப்பு, தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுச்சா கட்டுப்பாட்டு சபை தகவல். இலங்கையில் பதினைந்து முதல் பதினேழு வயதுடைய கணிசமான எண்ணிக்கையிலான பாடசாலை மாணவர்களும் இளைஞர்களும் போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாகும் போக்கு அதிகரித்து வருவதாக தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்திருக்கிறது என்ற செய்தியும், ஊழியர் சேமலாப நிதியம் வழங்காத நிறுவனங்கள் அடையாளம் தொழிலமைச்சு தெரிவிப்பு. ஏஐ தொழில்நுட்பம் குறை குவியும் முறைப்பாடுகள். இலங்கையில் ஒரே வயதுடைய சிறுமிகளின் புகைப்படங்கள் எடுக்கப்பட்டு ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதனை தகாத புகைப்படங்களாக மாற்றி பக பகிரப்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பாடசாலை கிரிக்கெட் போட்டிகள் விதிகளை மீறினால் சட்டம் பாயும். பாடசாலை கிரிக்கெட் போட்டிகளின் போது விதிகளை மீறுபவர்களுக்கு எதிராக சட்டத்தை அமுல்படுத்த போலீசார் மிகுந்த அவதானத்துடன் இருப்பதாக பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சர் எப் டி ஊட்லர் தெரிவித்திருக்கிறார். தற்போது நாட்டில் பாடசாலை கிரிக்கெட் போட்டிகள் இடம்பெற்று வருகின்றன. இது தொடர்பில் பழைய மாணவர்கள் மற்றும் பெற்றோருக்கு மீண்டும் ஒரு முறை அறிவுறுத்த நாங்கள் அவசியப்பட்டிருக்கிறோம். கடந்த காலத்தில் இடம்பெற்ற துயரமான சம்பவங்களை நாம் அனைவரும் அறிவோம். உயிரிழப்புகள், கடுமையான விபத்துக்கள், வன்முறை சம்பவங்கள் போன்ற விடயங்களை குறிப்பிடலாம். இது தொடர்பில் போலீசார் அவதானம் செலுத்தி வருகின்றார்கள். போட்டி ஏற்பாட்டாளர்கள் சம்பந்தப்பட்ட போலீஸ் பிரிவில் உள்ள போலீசாரை சந்தித்து ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இதனூடாக இந்த செயற்பாடுகளை இடையூறு இல்லாமல் மேற்கொள்ள முடியும். உங்கள் பாடசாலையின் கௌரவத்தை பாதுகாக்க அனைவரும் செயற்படுதல் அவசியமாகும் என பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் உதவி அத்தியட்சர் எப் சு புட்லர் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தரமான பொருட்கள் விநியோகம் ஆதரவு தெரிவித்தது ஜப்பான் என்ற செய்தியும், வலம்புரியினுடைய இன்றைய விளையாட்டு செய்திகளுக்குள் பாகிஸ்தான் கிரிக்கெட் ஐசியூவில் இருக்கிறது, அப்ரிடி சீற்றம், இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சாதனை படைத்தது சிஎஸ்கே. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதினேழு மில்லியன் பின்தொடர்பவர்களை பெற்று முதல் அணி என்ற சாதனையை படைத்திருக்கிறது என்று பதினேழு மில்லியன் ஜெலோஸ் என்று அந்த புகைப்படம் தாங்கிய விளையாட்டு செய்தியும், மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலிய மாஸ்டர்ஸ் வெற்றி, போதைப்பொருள் வழக்கில் சிக்கிய இந்திய சிக்கிய ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரர் என்ற செய்திகளும் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் அரசியல் நோக்கங்களுக்காக பாடசாலைகளை பயன்படுத்தாதீர்கள், தெளிவுபடுத்திய பிரதமர் ஹரிணி. பாடசாலைகளில் நடைபெறும் விழாக்களில் அரசியல்வாதிகள் கலந்து கொள்வதை தடை செய்யும் சட்டம் எதையும் நான் விதிக்கவில்லை. அரசியல் நோக்கங்களுக்காக பாடசாலைகளை பயன்படுத்துவதை அரசியல்வாதிகள் தவிர்க்க வேண்டும் என பிரதமர் ஹரிணி தெரிவித்திருக்கிறார். நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் பிரதமரின் தடையை மீறி ஆளும் கட்சி அரசியல்வாதிகள் பாடசாலைகளில் நடைபெறும் விழாக்களில் கலந்து கொள்கிறார்கள் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சாணக கூறியதற்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல ஒரு பாடசாலை நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளார். அப்படியென்றால் ஆளும் கட்சிக்கு ஒரு நியாயம், எதிர்கட்சிக்கு ஒரு நியாயமா என தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என சாணக கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த பிரதமர், நான் எப்போதும் அவ்வாறு தடை விதிக்கவில்லை, அப்படி எந்த சட்டமும் இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், மாவைக்கந்தனின் மகா கும்பாபிஷேகம், மாவிட்டபுரம் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய ஸ்ரீ மகாவல்லி ஸ்ரீ கஜவல்லி சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய பரிவார்த்த தெய்வங்களுக்கான மகா கும்பாபிஷேக பெரும்பிழா எதிர்வரும் ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற உள்ளது என்ற செய்தி. குளுக்கோமா வாரத்தினை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி, நாற்பத்தி ஆறாயிரத்து நானூற்று முப்பத்தி எட்டு பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் யாழில் அரசு அதிபர் பிரதீபன் தெரிவிப்பு என்ற செய்தியும், உள்ளூராட்சி தேர்தலில் யாழில் ஜேவிபி கட்சி ஆட்சி அமைக்கும் கடத்தொழில் அமைச்சர் தெரிவிப்பு, ஈவினை மீனாட்சி அம்பாள் ஆலய வருடாந்த மகோற்சவம், குப்புளான் விவசாயிகள் சம்மேளன பொதுக்கூட்டம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதேபோல அரிசி விலையில் மாற்றமில்லை நுகர்வோர் அதிகார சபை. அரிசிக்காக வர்த்தமானி அறிவித்தலூடாக வெளியிடப்பட்ட மொத்த மற்றும் அதிகபட்ச சில்லறை விலையில் எவ்வித திருத்தங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்திருக்கிறார்கள். விலையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக கூறி சில்லறை விற்பனையாளர்கள் சிலர் அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்வதாக தகவல் வெளியாகியுள்ளதாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டிருக்கிறது. இதன்படி ஒரு கிலோகிராம் பச்சை அரிசி இருநூற்றி இருபது ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் நாடு அரிசி இருநூற்றி முப்பது ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் சம்பா அரிசி இருநூற்றி நாற்பது ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் கீரி சம்பா அரிசி இருநூற்றி அறுபது ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படும். எனவே அரிசிக்காக விதிக்கப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலை தொடர்ந்தும் அமுலில் இருக்கும் என அவற்றில் எந்தவித திருத்தங்களும் மேற்கொள்ளவில்லை எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தியும், வலம்புரியினுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், பேச்சுவார்த்தைக்கு வர முடியாது, அமெரிக்காவை மிரட்டியது ஈரான். அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்கு வர முடியாது, அந்த நாடு என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும் என ஈரான் ஜனாதிபதி மசூத் பெஸ்கியோன் தெரிவித்திருக்கிறார். கிரீன்லாந்து பாராளுமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சியினர் வெற்றி, எல்லாவற்றையும் இழக்க நேரிடும் அமெரிக்காவுக்கு ஐநா எச்சரிக்கை.
நாசாவின் அதிகாரிகள் பணி நீக்கம், ட்ரம்ப் அதிரடி உத்தரவு என்ற செய்தியும், உக்ரைனுக்கு உதவிகளை மீண்டும் வழங்கியது அமெரிக்கா என்ற செய்திகள் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் சிறுநீரக நோயாளிகளில் தினமும் ஐவர் உயிரிழப்பு, தேசிய சிறுநீரக நோய் தடுப்பு மற்றும் ஆய்வு பிரிவு. இலங்கையில் தினசரி சிறுநீரக நோயாளிகளில் ஐவர் உயிரிழப்பதாக தேசிய சிறுநீரக நோய் தடுப்பு மற்றும் ஆய்வு பிரிவு தெரிவித்திருக்கிறது என்ற செய்தி. வீடு உடைத்து தங்க நகைகள் திருட்டு, இளைஞன் கைது, இரணப்பாளையில் சம்பவம் என்ற ஒரு செய்தியும், பெண்களை வாழ விடுங்கள் யாழில் போராட்டம், பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று யாழில் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடைபெற்றது என்ற செய்தி. உள்ளூராட்சி மாநாடும் கண்காட்சி விருது வழங்கலும், திருட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் ஒருவர் கைது, கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகை, இருவர் கைது, நானூற்றி பதினெட்டு லிட்டர் கோடா, அறுபது லிட்டர் கசிப்பு மீட்பு. புதுக்குடியிருப்பு அச்சலங்குளம் பகுதியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றிருக்கிறது என்ற செய்தி. அதே போல வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக தேர்தலுக்கு முன்னைய கூட்டும் தேர்தலுக்கு பின்னைய கூட்டும் என்று இந்த உள்ளூராட்சி தேர்தல் காலம் ஆரம்பித்திருப்பதால் அந்த அது தொடர்பான ஆசிரியர் தலையங்கமும், இலங்கை தமிழரசு கட்சியை பிளவுபடுத்த பல்வேறு சதிகள், பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவிப்பு என்ற செய்தி, ஐம்பதாயிரம் புரோஸ்மைட் ஊசி இந்திய அரசால் அன்பளிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. சிவனொளிபாதமலையில் போதைப் பொருட்களுடன் பதினான்கு சந்தேக நபர்கள். பல்வேறு வகையான போதைப் பொருட்களை தம்பசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் சிவனொளிபாதமலை யாத்திரையில் கலந்து கொண்டிருந்த பதினான்கு பதினான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இராணுவத்திலிருந்து தப்பித்த இருபது பேர் கைது, பண மோசடி, கொழும்பில் ஒருவர் கைது என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதே போல ஐக்கிய மக்கள் சக்திக்கு கால அவகாசம் விதித்தது ஐக்கிய தேசிய கட்சி. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் வேலை நிறுத்தம் நிறைவடைந்தது. பெண் மருத்துவர் மீதான பாலியல் வன்புணர்வுக்கு எதிராக நாடு முழுவதும் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தொடங்கிய அடையாள வேலை நிறுத்தம் நேற்று காலை எட்டு மணியுடன் நிறைவுக்கு வந்தது என்ற செய்தி. இந்த ஆண்டில் ஐந்து லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை என்ற செய்திகள். இவைதான் வலம்புரியினுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய செய்திகளாக உலக செய்திகள் பக்கத்தில் சீனாவை சீண்டும் வகையில் மகாசாகர் திட்டம் முன்வைப்பு, மொரீசியஸ் இந்திய பிரதமர் மோடி என்ற மொரீசியஸில் இந்திய பிரதமர் மோடி என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. விரிவாக பார்க்கையில் உலகளாவிய தெற்கு பகுதியில் தனி ஆதிக்கம் செலுத்த சீனா முயன்று வரும் சூழலில் அனைத்து தரப்பினருக்கும் வேண்டிய வளர்ச்சியை கவனத்தில் கொண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மகாசாகர் திட்டத்தை முன்வைத்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அமெரிக்க துணை ஜனாதிபதி இம்மாதம் இந்தியா செல்கிறார் என்ற செய்தியும், பாகிஸ்தானில் ரயில் கடத்தல் பலி எண்ணிக்கை அதிகரிப்பு என்ற செய்தி.
மும்மொழி கொள்கையில் திமுக இரட்டை வேடம் அமைச்சர் நிர்மலா தெரிவிப்பு என்ற ஒரு செய்தி விரிவாக பார்க்கையில், மும்மொழி கொள்கையில் திமுக எம்பிக்கள் இரட்டை வேடம் போடுவதாக இந்திய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். தேசிய கல்விக் கொள்கை விவகாரத்தில் தமிழக எம்பிக்கள் காட்டும் எதிர்ப்பு அநாகரிகமானது என இந்திய மக்கள் கல்வி இந்திய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பாராளுமன்றத்தில் கூறியதற்காக கடும் கண்டனம் தெரிவிப்பதாக இதனை அடுத்து அவர் கூறியதை திருப்ப பெற்றார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சுனிதா வில்லியம்ஸ் பூமி திரும்புவதில் மீண்டும் சிக்கல். ஒன்பது காலங்களாக விண்வெளி மையத்தில் சிக்கி தவித்து வரும் சுனிதா வில்லியம்ஸ் புட்ச் வில்மோர் பூமிக்கு திரும்புவதில் மீண்டும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. நேற்று அதிகாலை ஐந்து பதினெட்டு மணிக்கு புளோரிடாவில் இருந்து டிராகன் விண்கலத்துடன் சீறிப்பாய தயாராக இருந்த ஃபால்கன் நைன் ராக்கெட்டில் கடைசி நேரத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. இதனால் SpaceX Crew ten mission தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பாராளுமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சிகள் வெற்றி, கிரீன்லாந்தில் ஆட்சி மாற்றம் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தொடர்ச்சியான உள்நாட்டு செய்திகளுக்குள் உலகின் குடும்ப நட்பு நாடுகள் முதலிடம் பிடித்தது இலங்கை என்ற செய்தியும், சிவனொளி பாதமலை யாத்திரையில் பதினான்கு பேர் போதைப் பொருட்களுடன் கைது என்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. இறுதிப்பக்க செய்திகளாக தேர்தல் சட்டத்திற்கு அமைவாக இல்லாத வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படலாம், தேர்தல் ஆணையாளர் அறிவிப்பு என்ற செய்தி நாங்கள் நேற்றைய தினம் பார்த்த செய்தி. தேங்காய் திருடுவதற்கு சென்ற இளைஞன் மீது துப்பாக்கிச் சூடு. குருநாகல் உஹுமிய பகுதியில் தேங்காய் திருடச் சென்ற இளைஞன் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் என்ற செய்தியும், குரங்கு பிடித்தால் ரொக்க பணம் அரசிடம் முன்மொழிந்த எதிர்க்கட்சி. விலங்குகளால் ஏற்படும் பயிர்ச்சேதத்திற்கு தீர்வாக டோக் குரங்குகளை பிடிக்கும் பொதுமக்களுக்கு குறைந்தபட்சம் ஐநூறு தொடக்கம் ஆயிரம் ரூபாய் ரொக்கமாக வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய் பெரேரா அரசாங்கத்திடம் முன்மொழிந்துள்ளார் என்றவாறு செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜனாதிபதி தேர்தல் எங்கள் ஆட்சி மீண்டும் மலரும், என்பிபியின் வேஷம் கலைந்து விட்டது, நாடு முழுவதும் சென்று மக்களை சந்திப்போம், உள்ளூராட்சி தேர்தலில் அரசாங்கம் பாரிய பின்னடைவை சந்திக்கும் என்று தினக்குரலுடைய தலைப்பு செய்தி காணப்படுகிறது. அதே போல உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியையும் பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய தலைப்புச் செய்தியாக பட்டலந்த விவகாரம் போன்று தமிழர் மீதான படுகொலைகளும் நடவடிக்கை எடுக்குமா அரசாங்கம், தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் கேள்வி என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. பொதுவாக இவைதான் நேயர்களே இன்றைய நாளில் வந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளின் செய்திகளாக இருக்கிறது. நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக ஒரு சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து சந்திக்கலாம்.